கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம், தாளிப்புக்கு கடலப்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு முழு பூண்டு, சின்ன வெங்காயம் 25 கிராம், பெரிய வெங்காயம். நல்லா வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். மிளகாத்தூள், ஒரு மிளகாய் பொடி, கல்லுப்பு, மல்லித்தூள். மஞ்சள் பொடி, பெருங்காயம். இது புளி கரைசலை ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைசல் எடுத்துக்கலாம். இது நல்லா கொதி விடலாம். இந்த மசாலா பச்சை வாசனை ஏற்கனவே நம்ம வறுத்துருக்கோம், இருந்தாலும் நல்லா கொதிச்சு வரணும். நல்லா தட்டு போட்டு இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். புளி குழம்பு இதை நீங்கள் எத்தனை பேர் செஞ்சுருப்பீங்க கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். அப்பளம் கூட்டு வைப்போம் இல்லையா நம்ம, அப்பளம் பாசிப்பருப்பு கூட்டு, அப்பளம் கோசு கூட்டுன்னு, அந்த மாதிரி அப்பளம் புளிக்குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். போட்டதுமே நம்ம குழம்ப ஆஃப் பண்ணிடணும். மீன் குழம்பு கூட தவுத்துருங்க இதுக்கிட்ட. இப்போ மல்லித்தூள் மல்லியை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான வறுத்த அப்பளம் புளிக்குழம்பு. இது வந்து சேப்பங்கிழங்கு புளிக்குழம்பு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸ்கூலுக்கு இட்லிக்கு, தோசைக்கு, தயிர் சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் இது சைனீஸாக கொடுத்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ.